இன்னைக்கு நம்ம குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொஞ்ச நேரம் அவங்க கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாடிட்டு அதுக்கப்புறம் அவங்கள படிக்க வச்சாங்க. அவங்க படிச்சுட்டே இருக்கும்போது ரொம்ப நேரமாக அவங்க டயர்டாக இருக்காங்க. சரி ஏதாவது கொடுப்போம்னு சொல்லிட்டு பிஸ்கெட் எடுத்துட்டு வந்து கொடுத்தா எங்களுக்கு இதெல்லாம் வேணா வேற ஏதாவது செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டாங்க. சரி எதாவது செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது வீட்டில் வேறு சடனாக செய்யறதுக்கு எதுவுமே இல்லையே, பிரெட் மட்டும் தான் இருந்தது. சரி அதையே டோஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு
பேன் அடுப்பில் வச்சுட்டு அப்படியே பிரெட்டையும் தூக்கி அதில் போட்டுட்டாங்க. அது டோஸ்ட் ஆகும்போது தான் ஞாபகம் வருது, இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் போகணுமேன்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறது, திடீர்னு நம்ம பியூட்டி பார்லர் போகிறதுக்கு டைமும் இல்லை பட்ஜெட்டும் கிடையாது. சரி நம்மளே ஒரு ஃபவுண்டேஷன் க்ரீம் ஆன்லைனில் பார்த்து சர்ச் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது தான் எனக்கு இந்த கிளினிக் ப்ராடக்ட் கிடைச்சது. சரி ரொம்ப நல்லா இருக்கே வாங்குவோன்னு பார்த்தா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறுரூபா வருது. அந்த அளவுக்கு கொடுத்து நம்ம எப்படிங்க வாங்குறதுன்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் என் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஒய்பியோட த்ரீ இன் ஒன் ஃபவுண்டேஷன். இதில் சீரம், ப்ரைமர், ஃபவுண்டேஷன் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின் ரொம்ப க்ளோவாகவும் ஹைட்ரேட்டாகவும் காட்டுதுங்க. நேச்சுரல் கவரேஜ் கொடுக்குதுன்னா பாருங்களேன். இதில் ப்ரைமர் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்குது. வெறும் த்ரீ டுவெண்ட்டி நைனில் கிடைக்கிறதுனால பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குன்னா பாருங்களேன். எனக்கு இது ரொம்பவே சூட் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எக்ஸ்க்ளூசிவ் பர்பிள் ஆப்லையும் கிடைக்குது. நீங்கள் சென்னை, பெங்களூர், கொச்சின்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு டூ டு த்ரீ ஹவர்ஸில் டெலிவரி ஆகிடும்.